சரிங்களா? நம்ம கதையில படிச்சிருக்கோம், ஜான்சி ராணி லட்சுமி பாய், விக்டோரியா மகாராணி.
வணக்கம். Media 7 நிகழ்வு செய்திகள் வாசிப்பது மன்சூர் அலி. குடந்தையில் கதிராமங்கலம் ஓ.என்.ஜி.சி நிர்வாகத்திற்கு எதிராக காவிரி படுகை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் கதிராமங்கலம் கிராமத்தில் 15 நாட்களாக ஓ.என்.ஜி.சி எதிராக கிராம மக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதையொட்டி கும்பகோணத்தில் காவிரி படுகை பாதுகாப்பு இயக்கம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் 26.7.2017 அன்று மாலை 5 மணி அளவில் கும்பகோணம் காந்தி பூங்காவில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி மற்றும் மனோகரன் போன்ற முக்கியஸ்தர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாவட்ட ஒளிப்பதிவாளர் தீனா.
சந்தேகத்துக்கு இடமா இருந்துச்சு. என்னை கூப்பிட்டவங்கள்ட்ட சாரை பத்திரமா பாத்துக்கணும், கூட்டத்தை நெரிக்க கூடாது, அவர்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இன்னைக்கு காலகட்டத்துல சொல்லக்கூடாதுன்னு வேண்டுகோள் வச்சு அவரை கூட்டிட்டு வந்திருக்கேன். உண்மையிலேயே பிராமிசா. ஏன்னா அவரோட உடல் நிலை வாழ்ந்த காலத்துல நான் வாழல, பெரியார் இருந்த காலத்துல நான் வாழல, திருவள்ளுவர் வாழ்ந்த நாள்ல நான் வாழல. இந்த டிராபிக் ராமசாமி வாழ்ற இந்த காலகட்டத்துல டிராபிக் ராமசாமி கையா புடிச்சிட்டு அவரோட நட போட்டு அவரு கூட வாழ்ந்துட்டு இருக்க உங்க பகுதி பெண் நான் சொல்றேன். இவர் மேல போயிட்டா நமக்கு கத்து கொடுக்கறதுக்கு யாருமே இல்ல. அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் அதாவது சமயோஜித புத்தி.